வெங்காடு ஊராட்சியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஸ்பார்க் மெண்டா கார்ப்பரேஷன் லிமிடெட் வெங்காடு கிராமத்தில் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் முயற்சிகளுடன் உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடி, அதனைத் தொடர்ந்து ஆயிரம் மரக்கன்று நடுதல் மற்றும் உள்ளூர் குளங்களை சுத்தம் செய்தல், மரம் வளர்ப்பதின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் தலைமையில் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் வெங்காடு ஏரி பாசன சங்க தலைவருமான வெங்காடு உலகநாதன் அவர்களுடன் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வெங்காடு ஊராட்சியில் இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஸ்பார்க் மெண்டா கார்ப்பரேஷன் லிமிடெட் வெங்காடு கிராமத்தில் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் முயற்சிகளுடன் உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடியது. அதனைத் தொடர்ந்து ஆயிரம் மரக்கன்றுகள் நடுதல் மற்றும் உள்ளூர் குளங்களை சுத்தம் செய்தல், ஆற்றல் சேமிப்பு மற்றும் வளம் மரம் வளர்க்கின்றன முக்கியத்துவம் பற்றிய விழிப்புணர்வு நடைபெற்றது. இப்பேரணியை ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்களும் வெங்காடு ஏரி பாசன சங்க தலைவருமான வெங்காடு உலகநாதன் ஆகியோர் தலைமையில் துணைத் தலைவர் ரா தமிழ்ச்செல்வி ரவிச்சந்திரன் மற்றும் ஊராட்சி செயலாளர் டி ராஜி மற்றும் மிண்டா நிறுவன ஊழியர்கள் ரஞ்சித், எச்ஆர் ராஜேந்திரன், பிளான்டெட் தனசேகரன், கிருஷ்ணவேணி மற்றும் கிராம ஊர் பொதுமக்கள் உடனிருந்து சிறப்பாக நடைபெற்றது.